Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாட்களிலே உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாள் முதற்கொண்டு ஒரு நாட்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே முழங்கின 7 வார்த்தைகளை நாம் பேச போகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு வார்த்தை. ஆகவே அந்த வார்த்தை மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். இந்த நாளிலே, இந்த புதன்கிழமை காலையிலே ஒரு வசனத்தை தியானிப்போம். லூக்கா 23ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து 33 வருஷம் உயிரோடு இருந்தார். அந்த 30 வருஷம் பெற்றோர்கள் கீழ்ப்படிந்து 3.5 ஆண்டுகள் தேவ நாமத்துக்கு மகிமையாக பிதாவுடைய பரிபூர்ண சித்தத்தை செய்து உங்களுக்காக எனக்காக இந்த பூமியிலே அவர் ஜீவனை விட்டார். ஆகவே அவர் சிலுவையிலே அவரை அறைந்தார்கள். சிலுவையில் அறையப்பட்ட பொழுது சிலுவையிலே அவர் மொழிந்த முழங்கின 7 வார்த்தையில் முதலாவது வார்த்தை தான், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்கள் என்றார். தன்னை சிலுவையில் அறைந்தவர்களுக்காக ஆண்டவராகிய இயேசுநாதர் அவர்களுக்காக ஒரு மன்னிப்பு ஜெபத்தை பண்ணுகிறார். தன் ஜீவனை உபத்திரவப்படுத்துகிறார்கள், தன் சரீரத்தை உபத்திரவப்படுத்துகிறார்கள். கொடிய வேதனையோடு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுதும் இரக்கமுள்ள தேவன், கருணையுள்ள தேவன் தன்னை சிலுவையில் அடித்தார்களே அவர்களுக்காக மன்னிப்பு கேட்டு பிதாவிடத்தில் ஜெபிக்கிறார். நன்றாய் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த வார்த்தைக்கு பெயர் மன்னிப்பின் வார்த்தை. இயேசு முதலாவது சிலுவையிலே பிதாவை நோக்கி, பிதாவே, தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள், இவர்களுக்கு மன்னியும். கவனிங்க, இந்த பூமியிலே இப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை நாம் பார்க்க முடியாது. ஆகவே நீங்களும் நானும் இந்த பூமியிலே பிதாவின் சித்தத்தை செய்ய வேண்டுமானால் நமக்கு விரோதமாய் எழும்புகிற ஒவ்வொருவருக்காக பிதாவினிடத்திலே மன்னிப்பு கேட்டு ஜெபிக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே மன்னிப்பு கேட்டு ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, எனக்கு விரோதமாய் அவர்கள் அல்ல, தெரியாமல் செஞ்சிட்டாங்க, எங்களை மன்னியும் ஆண்டவரே என்று சொல்லும் பொழுது கிறிஸ்துவின் சுபாவத்தை நாம் தரித்துக் கொள்கிறோம். கிறிஸ்துவினுடைய முதலாவது சுபாவம் என்னவென்று சொன்னால், அவருக்கு தெய்வீக சுபாவம் இருந்தது. அந்த சுபாவம் தான் மன்னிக்கிறது. ஆகவே இந்த காலையில் நீங்களும் நானும் அப்படிப்பட்ட சுபாவ உடையவர்களாய் காணப்படுவோம். தேவன் அதை விரும்புகிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் எங்களோடு பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் ஒருவரை ஒருவர் மன்னித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.